Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to nithamorusamayal. இன்றைக்கி வீட்டில் இருக்கிற மசாலாஸ் வச்சு ரொம்ப சூப்பரான கலர்ஃபுல்லான ஒரு சில்லி சிக்கனை நம்ம ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சூப்பரான இந்த சில்லி சிக்கன் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி முக்கால் கிலோ சிக்கனை சின்ன சின்னதாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி நல்லா தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துடலாம். ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒன்றரை டீஸ்பூன் சோள மாவு, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர், கொஞ்சமாக தயிர், கொஞ்சம் லெமன் ஜூஸ், கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான உப்பும் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுருக்கிற மசாலாலாம் சேர்த்து சிக்கனை நல்லா சூப்பராக நம்ம மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் காஷ்மீரி சில்லி தூள் சேர்க்குறனால சிக்கனுக்கு சூப்பரான ஒரு கலர் கிடைக்கும். நம்ம இதுக்காக எதுவும் ஃபுட் கலர் சேர்க்க தேவையில்லை. இதுக்கு காரத்துக்கு நம்ம தனி மிளகாய் தூளும் மிளகுத்தூளும் சேர்த்துருக்கோம். இதுக்கு லெமன் ஜூஸும் தயிரும் சேர்க்குறனால சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். கிறிஸ்ப்னஸ்க்காக கொஞ்சம் நம்ம சோளமாவும் சேர்த்துருக்கோம். கடைசியாக இது எல்லாத்தையும் நம்ம கையிலையே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கையில் மிக்ஸ் பண்ணும்போது தான் நல்லா ஈவனாக மசாலா எல்லா பக்கமும் கோட்டாகி வரும். பாருங்கள், சூப்பராக மசாலாவோட நம்ம சிக்கனை ரெடி பண்ணியாச்சு. இப்போது ஒரு மணி நேரம் இதை அப்படியே நம்ம மேரினேட் பண்ணிக்கலாம். இப்போது ஒன் ஹவருக்கு அப்புறமா ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி அதை நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை அதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்ததுமே நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ளேயும் நல்லா குக் ஆகி வரும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபுட் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காமலே ரொம்ப சூப்பரான சில்லி சிக்கனை நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா வச்சே ரெடி பண்ணியாச்சு. இந்த அருமையான டேஸ்டியான சில்லி சிக்கனை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy cooking!